ஹோட்டல் ஹோட்டல் ஆரியாஸ் கடை பக்கம் வந்துவிட்டோம்.
அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வண்டி நிற்கும்.
ம்.
சாப்பிட்றது சாப்பிடுங்க.
ஹோட்டல் ஆரியாஸ் நெல்லை உயர்தர சைவ உணவகம். வண்டி அது பக்கம் வந்துடுச்சு. சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. அஞ்சு நிமிஷம் தான் பஸ்ஸு நிற்கும். ஆ.
பாக்கெட் எடுக்க
ம் ம்.
வா, டீ சாப்பிட்டோம்.
கடைக்கு வந்துட்டோம், டீ கடைக்கு. நாற்பத்தி ஆறு நிமிஷம். இப்போ மதுரையிலேருந்து திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம். ஹோட்டல் ஆர்யா, அங்கே வண்டியை நிப்பாட்டியிருக்காங்க. நாங்கள் நல்லா ஒரு காஃபியை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பஸ் எடுக்கிற வரைக்கும். இங்கே ரெண்டு பஸ்ஸு நிற்கிது. நம்ம பஸ்ஸான மொதல் பார்த்துக்குருவோம். மொதல் திருச்செந்தூர் தூத்துக்குடி. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு மதுரையிலேருந்து கிளம்பி.